மாண்புமிகு அமைச்சரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் திரு மனோ தங்கராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களே, அண்ணன் பிரின்ஸ் அவர்களே, கழக தணிக்கை குழு உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் திரு சுரேஷ் ராஜன் அவர்களே, கழக மகளிரணி செயலாளரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான அக்கா எலன் டேவிட்சன் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அண்ணன் திரு ஏவி பெலார்மின் அவர்களே, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் அண்ணன் பெர்னார்டு அவர்களே, அண்ணன் ரெஜினால்ட் அவர்களே, கழகத்துடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் அண்ணன் தில்லை செல்வம் அவர்களே, மாநில மீனவரணியுடைய செயலாளர் அண்ணன் திரு ஏஜே ஸ்டாலின் அவர்களே, கழக இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் ஜோயல் அவர்களே, சகோதரர் இன்பா ரகு அவர்களே, சகோதரர் ராஜா அவர்களே, கழக அணிகளுடைய மாநில நிர்வாகிகள் சகோதரர் சிவராஜ் அவர்களே, திரு பாபு வின்ஃபிரட், திரு ஏவி லிவிங்ஸ்டன், தாமரை பாரதி, ஜோசப் ராஜ், மருத்துவர் சுதி சுலைமான் அவர்களே, நாகர்கோவில் மாநகர செயலாளர் சகோதரர் ஆனந்த் அவர்களே, FM Rajaratnam, AR Boothalingam, M Somu, Caroline Oliver Das, Gatson, Parthasarathy, Sadasivam உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகளே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான அக்கா விஜிலா சத்யானந்த் அவர்களே, பிரின்ஸ் துணை மேயர் சகோதரி மேரி பிரின்ஸ் லதா உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, ஒன்றிய செயலாளர்கள் திரு பாபு, மதியழகன், லிவிங்ஸ்டன், சர்க்குரு கண்ணன், பிராங்க்லின், செல்வம், சுரேந்திரகுமார், சுந்தர் சிங் அவர்களே, நகர செயலாளர் திரு நாகூர் கான் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து கழகத்துடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகஸ்தீசன் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் திரு பிரிட்டோ சாம், விஜய் பிரபு, சரவணன், பொன் ஜான்சன் அவர்களே, மாநகர அமைப்பாளர் சகோதரர் சிடி சுரேஷ் அவர்களே, மாநகர துணை அமைப்பாளர்கள் திரு அருள் செல்வன், மோகன்ராஜ், ராஜேஷ், அகமது ஷா, முத்துக்குமார், விஷாக் மோகன், அபிலாஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இந்த வார்டு செயலாளர் சுரேஷ் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் விஜிலா ஜஸ்டிஸ் அவர்களே, நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நம்முடைய கூட்டணி இயக்கங்கள் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கழகம், மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கே வந்திருப்பது 32 31 தொகுதியில் கடந்த 19 நாட்கள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 32வது தொகுதியா இன்னைக்கு கன்னியாகுமரியில உங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் கூட்டணி சின்னம் கை சின்னத்துல நீங்களாம் வாக்களிக்கணும், நீங்க அவரை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறதுக்காக, கேட்டுக்கொள்வதற்காக வர்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்களாம் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க, அவருடைய வெற்றியை உறுதி செஞ்சுட்டீங்க. கரெக்டா? நிச்சயமா. சென்ற முறை சகோதரர் விஜய் வசந்த் அவர்கள் 2021 இடைத்தேர்தலில் அவருடைய தந்தை கோவிட்ல இறந்த பிறகு அவர் போட்டியிட்டாரு. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்க. கரெக்டா? அந்த வெற்றிக்கு முழு காரணம் நீங்க தான். நீங்க இல்லாம அந்த வெற்றி கிடையாது. நம்முடைய தோழமை கட்சிகளுடைய உழைப்பு இல்லாம வெற்றி கிடையாது. கழகத்துடைய நிர்வாகிகள், நம்முடைய கழகத்தினர், காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த நண்பர்கள், பொதுமக்கள், உங்களுடைய உழைப்பு இல்லாம, உங்களுடைய பிரச்சாரம் இல்லாம அந்த வெற்றி கிடையாது. ஆனா என்னன்னா, போன முறைக்கு இந்த முறைக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. போன முறை தேர்தலில் நம்முடைய எதிரணியினர் ஒரே அணியா வந்தாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்க ஒரே அணியா வந்தாங்க. இந்த முறை நம்மளை எதிர்க்கிறவங்க ரெண்டு அணியா பிரிஞ்சு வராங்க. அதனால போன முறை 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை அப்படியே 2 மடங்கு 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயமா செய்வீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? நல்லா கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா காலைல சீக்கிரம் போயிடுங்க. எல்லாம் திருட்டுத்தனமா உங்க ஓட்டை வேற வேணா போட்டோம். போய் முதல் வேலை வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடத்துல சகோதரர் விஜய் வசந்த், உங்களுடைய வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்தோட பேர் இருக்கும். அவருக்கு இல்ல, மூன்றாவது இடத்துல வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடத்துல இருக்கும். அவருடைய பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்னதா பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்களா ஒரு ஓட்டு, அதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
வச்சிருவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? குறைஞ்சது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். ஏதோ உதயநிதி வந்தாரு, பேசினாரு, கை தட்டினோம், ஜெயிக்க வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞ்சு போயிடக்கூடாது. போயிடுவீங்களா? இன்னும் சரியா 7 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 11. என்னைக்கு தேர்தல் தேதி? என்னைக்கு வாக்கு இது பிரச்சாரம் முடியுது? 17ஆம் தேதி 5 மணியோட முடிஞ்சது. இன்னும் நம்ம கையில வெறும் 7 நாட்கள் தான் இருக்கு. இதே வேகத்தோடு, இதே உற்சாகத்தோடு, இதே எழுச்சியோடு நீங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா திரு விஜய் வசந்த் அவர்கள் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள்ல ஜெயிக்க போவது உறுதி. அதை செஞ்சு காட்டுவீங்களா? அதே போல அதே நேரத்தில் இன்னொரு வருத்தமும் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளரை நீங்க வெற்றி வாய்ப்பை இழக்க வச்சுட்டீங்க. அதை நாங்க ஏமாறல, நீங்க தான் ஏமாந்துருக்கீங்க. இந்த முறை நான் தெரியாம பண்ணிட்டீங்களா? ஏமாற மாட்டீங்கல்ல? பெண்கள் சொல்லிட்டா உங்களை யாரும் ஏமாற்ற முடியும்? இருந்தாலும் நம்ம தலைவர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரே வார்த்தை தான் சொன்னார், நான் கழகத்திற்காக வாக்களித்தவங்களுக்கும் ஆம்புலன்ஸ். தலைவர் அவர்கள் முதலமைச்சராய் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, திமுகவுக்கு வாக்களிச்சவங்களுக்கு உண்மையா உழைப்பேன், அவங்கெல்லாம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நான் ஒரு முதலமைச்சராக நடந்து கொள்வேன். அதே மாதிரி நம்முடைய கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காதவங்க ஏண்டா நம்ம திமுக வாக்களிக்கலன்னு பொறாமப்படுற அளவுக்கு, வருத்தப்படுற அளவுக்கு நான் வேலை செய்வேன், அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பொதுவான முதலமைச்சராக இருப்பேன் அப்படின்னு சொன்னாருமா. அவர் சொன்னபடி சொன்ன வார்த்தையை காப்பாத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய நாகர்கோவிலில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, எதிர்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். இருந்தாலும் நம்முடைய நாகர்கோவில் சட்டமன்றத்துக்கு உங்களுடைய பகுதி மக்களுக்கு தேவையான நாகர்கோவில் மக்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கிற வகையில ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் புத்தன் அணை குடிநீர் திட்ட பணிகள் இப்போது நடைபெற்று வருகின்றன. அதே போல நாகர்கோவில் மாநகராட்சியில் உள்ள 52 வார்டுகளிலும் ரூபாய் 171 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய சாலை நடுகிற பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நாடாளுமன்றத்துக்கான சாதனைகள் பணிகள் 253 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 900 கோடி மதிப்பீட்டில் 1700 சாலைகள் புதிதாக சீரமைக்கப்பட்டுள்ளன. ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரியில ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் புற்றுநோய் சிகிச்சை கட்டிடம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது.
இப்பகுதியில 10,194 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. 5,000 வீடுகள் மீண்டும் புதிதாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மோதிரமலை, கீரிப்பாறை, மாத்தூர், மலைவிளை உட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 44 கோடி மதிப்பீட்டில் செஞ்சிருக்க கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பாராளுமன்ற தொகுதிக்கு தலைவர் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். அதே போல சில வாக்குறுதி வெளியிட்டிருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கையில மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இங்க இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 450 ரூபா இருந்துச்சுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200. ஏத்துனது யாரு? இப்ப தலைவர் வாக்கு, இப்போ மோடி இப்ப புதுசா 2 நாள் முன்னாடி ஒரு வடை சுட்டிருக்காரு. என்னன்னா மகளிருக்கு பரிசு தொகையா 100 ரூபா, ஏத்துனது 800 ரூபா, 100 ரூபா உங்களை ஏமாத்த நினைக்கிறாருமா, ஏமாந்துருவீங்களா திருப்பி? ஆனா நம்ம தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். தருவார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டோல் பூத் இருக்குல்லம்மா, சுங்கச்சாவடிகள், நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலை டோல் பூத் இருக்குல்ல, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக நிச்சயமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளையும் அகற்றப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல், 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கார். 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். தலைவர் சொன்னா செய்வார், நம்பிக்கை இருக்கா? ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னதை செஞ்சவர். உங்களுக்கு தெரியும், சென்ற 2021 தலைவர் எப்படி முதலமைச்சரானாரு? மக்கள்கிட்ட போய் மக்களுடைய வாக்குகளை பெற்று, மக்களுடைய அன்பை பெற்று, மக்களுடைய ஆதரவை பெற்று முதலமைச்சரானார். கரெக்டா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? யார் காலையாவது பிடிச்சாரா? டேபிள் சார்கல்ல பூந்து போனாரா? நான் யாரை சொல்றேன்னு தெரியுது இல்ல? அப்படி போய் ஒருத்தர் டேபிள் சார்க்குள்ள பூந்து போய், இந்த போட்டோ வேற இருக்கு, யாரும் தெரியுதா? கீழே படுத்திருக்காரு, யாரும் தெரியுதா? யாருமா? இந்த கீழே படுத்திருக்காருல்ல, முட்டிக்கால் போட்டிருக்காருல்ல, இந்த முட்டிக்கால் போட்டிருக்காருல்ல, அவர் யாரும் தெரியுதா? அதான் தலைவர் ஒரு பேர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. இப்படிதாம்மா அவர் முதலமைச்சர் ஆனாரு. அதாவது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே, இந்திய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு புகைப்படம் தான் இந்த புகைப்படம் தான். இப்படிதாம்மா அவர் முதலமைச்சர் ஆனாரு. கடைசியில் அந்த அம்மா காலை பிடிச்சு, கடைசியில் அந்த அம்மா காலை வாரி விட்டாரு. அந்த அம்மா ஜெயிலுக்கு, அந்த அம்மா தான் சசிகலா அம்மா தான் அவரை முதலமைச்சர் ஆக்கினாங்க. அந்த அம்மா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? யாரு இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்ட பச்சை துரோகி திரு பதம் தாங்கி பழனிசாமி.
அவர் அந்த அம்மா சசிகலா அம்மாக்கு மட்டும் காலவாரி விடல, துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே துரோகம் பண்ணியிருக்காருமா. பாஜக கொண்டு வந்த அனைத்து மக்கள் விரோத சட்டங்கள் அத்தனையும் ஆதரிச்சு பாராளுமன்றத்துல ஓட்டு போட்டு ஆதரவு கொடுத்து நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் பாஜக கிட்ட அடகு வச்சுட்டார். கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை, அத்தனை உரிமைகளையும் பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறார். இதையெல்லாம் மீட்கணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சே ஆகணும். அதே போல வாக்குறுதிகள் ரூபாய் 56 கோடி மதிப்பீட்டில் வடசேரி கனகமூலம் சந்தை பகுதிகளில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகம் கட்டப்படும். ரூபாய் 1 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கில் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு பணிகள் விரைந்து முடிக்கப்படும். இது நிச்சயம் சீக்கிரம் செஞ்சு கொடுத்துறேன், ஏன்னா நான் தான் அமைச்சர். ஆலூர் மற்றும் பெங்கம்புதூர் பகுதிகளில் ரூபாய் 64 கோடி மதிப்பீட்டில் குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். சேகரிக்கப்படும் குப்பைகளை பிரித்து எடுத்திட ரூபாய் 5.5 கோடி மதிப்பீட்டில் மெட்டீரியல் ரெக்கவரி ஃபெசிலிட்டேஷன் சென்டர் அமைக்கப்படும். ரூபாய் 16 கோடி மதிப்பீட்டில் குப்பைகள் மூலம் உயிரி எரிவாயு திட்டம் செயல்படுத்தப்படும். அதே போல 50 கோடி மதிப்பீட்டில் IT park, புதிதாக ஒரு IT park இந்த மாவட்டத்தில் துவங்கப்படும். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறை இடையே 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கண்ணாடி பாலம் அமைத்து தரப்படும். மீன்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மீன் பதப்படுத்தும் நிலையம் புதிதாக அந்த நிலையம். இதெல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் செய்வார் நம்பிக்கை இருக்கா? இல்லைன்னா நிச்சயம் தலைவர் கண்டிப்பா ஏற்கனவே முதலமைச்சர் பொறுப்புல உட்காரும் போது உங்களுக்கு தெரியும் என்ன பெரிய பிரச்சனை, கோவிட் பெருந்தொற்று செகண்ட் வேவ் ரெண்டாவது அலையில தான் தலைவர் முதலமைச்சர் அமர்ந்தார். கடும் நிதி நெருக்கடி. எல்லாரும் என்ன சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 4 மாசம் கோவிடோட போராட்டத்திலே முடிஞ்சு போச்சு. தலைவர் அவர்கள் தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க, மருத்துவ விழிப்புணர்வு. எல்லாரும் கோவிட் ஊசி போட்டுக்கிறதுக்கு பயந்தாங்க. அப்ப தலைவர் அவரே முதல்ல போய் ஊசி போட்டுக்கிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனைக்கு போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் வார்டுக்குள்ளே போய் அங்க இருக்கக்கூடிய கோவிட் நோயாளிகளுக்கெல்லாம் தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர். ஆட்சிக்கு வந்தார். ஆட்சி பொறுப்பேற்று முதல் கையெழுத்து தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி பெட்ரோல் விலை 3 ரூபா கம்மி பண்ணாரா இல்லையா? முதல் கையெழுத்து போட்டார், பெட்ரோல் விலையை 3 ரூபா கம்மி பண்றேன்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னதை செஞ்சார். அதே மாதிரி இங்க நிறைய தாய்மார்கள் வந்திருக்கீங்க. ரெண்டாவது கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொன்னாரே, கொண்டு வந்தாரா இல்லையாமா? கொண்டு வந்தாரா இல்லையா? உபயோகப்படுத்துறீங்களா? ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 850 ரூபாயில இருந்து 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம் இருக்குல்ல, இதன் மூலம் இந்த 3 வருஷத்துல தமிழ்நாட்டுல எத்தனை பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்கன்னு தெரியுமா?
465 கோடி பஸ் ஃபுல்லா போகுது. அது பஸ் ஃபுல்லா போகுது, ஆண்களுக்கு நிப்பாட்ட மாட்டான். 465 கோடி பயணங்கள்மா. எவ்வளவு பயணங்கள்? 465 கோடி பயணங்கள். வெறும் மகளிர், குழந்தைங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், இவங்களுக்கு தான் முன்னுரிமை. இப்போ உங்க மாவட்டத்தில் மட்டும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் எவ்வளவு தெரியுமா? 21 கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. இப்ப மகளிர் யாரும் அதை பிங்க் பஸ் எல்லாம் கூப்பிடுறது இல்லை, எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். ஆனா என்ன தெரியுமா சொல்லி கூப்பிடுறாங்க? தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், அதுதான்மா புதுமை பெண். இப்போ இந்த மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் இருக்குல்ல, இந்த திட்டத்துடைய வெற்றியை பார்த்து பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம் அவங்களும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான்மா திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி இன்னொரு திட்டம் பேரு புதுமை பெண் திட்டமா. நம்ம தலைவர் அவர்கள் பெண்கள் படிக்கணும், பெண்கள் கல்லூரிக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது, கல்லூரிக்கு போய் மேற்படிப்பு படிச்சு வேலைக்கு போய் சொந்த காலில் நிற்கணும்னு 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அவங்க எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும், அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் அவங்களோட வங்கி கணக்குல சேர்க்கப்படுவது. வருஷா வருஷம் 3 லட்சம் மாணவிகள் இதை பெறாங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் வருஷத்துக்கு 4000 மாணவிகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. அதே போல இன்னொரு திட்டமா, இது முக்கியமான திட்டம், இந்தியாவிலே நம்முடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் தான் முதல் முறையா இந்த திட்டத்தை ஆரம்பிச்சார். அந்த திட்டத்தோட பெயர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடியெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை அனுப்பிச்சிருவோம், விடிய காலையில அனுப்பிச்சிருவோம். மதிய உணவு திட்டத்தை சாப்பிட்டு சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு. ஆனா பெற்றோர்கள் என்ன யோசிச்சுட்டு இருப்போம், பையனை வெறும் வயிற்றுல அமிச்சமே, அவன் பசி மயக்கத்தில் இருப்பானே, தூங்கிட்டானா, படிச்சானா, கிளாஸ் ரூமுக்கு போனானான்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா போதும், காலையில வந்தோடனே அவனுக்கு முதல்ல தரமான காலை உணவு திட்டம், அதன் பிறகுதான் கல்வின்னு ஒவ்வொரு நாளும் 31,000 அரசு பள்ளிகள்ல 18 லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்கம்மா. இப்போ அனைத்து பெற்றோர்கள் அனைவரும் வாழ்த்தி அனுப்புறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என்ன, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைய அமிச்சா போதும், அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குங்கிறது இப்போ நம்ம பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஒரு நாளும் 29,000 மாணவர்கள் காலை உணவு திட்டத்துல பயன்பெற்று இருக்காங்க. இப்போ இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலம், கேரளா மாநிலம் மட்டும் இல்ல, அதே மாதிரி கனடா மாநிலம்.
டாஸ்மாக் கடைகள் நம்ம வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்து இந்த 3 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 500 கடைகளை மூடி இருக்கோம். படிப்படியா மூடுறோம்னு சொல்லியிருக்கோம். 500 கடைகளை மூடி இருக்கோமா? சரியா? உங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் சொல்றேன், விரைவில் நடவடிக்கை எடுக்கிறோம். சரிம்மா, 2019ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சிக்கு வந்தா எல்லா டாஸ்மாக் கடையும் மூடிடுவோம்னு. யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்கம்மா. 2016ஆம் ஆண்டு கேக்குதா? சூரியன் ஓட்டு போட்டீங்களா? ஜெயிச்சிருந்தா மூடி இருப்போம் அப்பவே. அம்மா, இப்போ வரைக்கும் 500 கடைகள் மூடியாச்சுமா. உங்களோட கோரிக்கையை முதலமைச்சர் சொல்ற விரைவில் அதே மாதிரி இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இத இப்போ கனடா மாநிலம் இருக்கு, கனடா நாடு இருக்குல்ல, அமெரிக்கா மாதிரி கனடாவும் ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு. இப்ப அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பிரதமர், அவர் பேர் ஜஸ்டின் ட்ரூடோ, அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிகச்சிறந்த திட்டம், பள்ளி குழந்தைங்க அதிகமா ஸ்கூலுக்கு வர்றதுக்கு மிக மிக பயனுள்ள திட்டம், இதை கனடா நாட்டுல நான் அறிமுகப்படுத்த போறேன்னு நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டை அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கு பேர் தாமா திராவிட மாடல் அரசு. இப்படி பல திட்டங்கள் இருக்கு உங்களுக்கு. சரி, நான் இப்ப நம்ம திட்டங்களை சொல்லியிருக்கிறேன், என்னென்ன செய்ய போறோம் சொல்லியிருக்கிறேன், வாக்குறுதிகள்லாம் சொல்லியிருக்கிறேன். சரியா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன? அவருக்கு ஒரு புது பேர் வச்சிருக்க. இனிமே நீங்க எல்லாம் அவர் அப்படிதான் கூப்பிடணும். 29 பைசா, 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சும்மா சொல்லல, இதுக்கு ஒரு காரணம் இருக்குமா, அந்த காரணத்தை சொல்லிடுறேன். நாம தமிழ்நாட்டுல இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு ஒண்ணு கட்டுறோம், ஜிஎஸ்டி வரி. தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வெறும் 29 பைசா. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத், பாஜக ஆட்சியை செய்கின்ற மாநிலம். அவங்களும் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா 1 ரூபா கட்டுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராங்க? திருப்பி 3 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கட்டினா 3 ரூபா திருப்பி தர்றது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு? பீகார் மாநிலம் இருக்கு தெரியும்ல, அந்த மாநில முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார், பாஜக ஆளுகின்ற மாநிலம். அவங்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒவ்வொருத்தரும் 1 ரூபா கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு ஒன்றிய பிரதமர்? 7 ரூபா. பீகார் மாநிலத்துக்கு 1 ரூபா கொடுத்தா திருப்பி தர்றது 7 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா திருப்பி தர்றது 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கிறாரு? நீங்க கட்டியிருக்கக்கூடிய நாம தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தூக்கி மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கிறாரு. இப்படி கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை உங்களுக்கு தெரியும். பக்கத்துல சென்னையில போன டிசம்பர் மாசம் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது, எவ்வளவு பெரிய பாதிப்பு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலைவர் அவர்கள் 4000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்தார் இழப்பீடு தொகையா. அது மட்டும் இல்ல, திருநெல்வேலி தூத்துக்குடியில எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தூத்துக்குடியும் திருநெல்வேலி மாவட்டமும் பயங்கரமா பாதிக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சு முடிஞ்சது. தலைவர் அவர்கள் வீடு இழந்தவங்களுக்கு புதிதாக வீடு கட்டி கொடுத்தார், இழப்பீடு தொகை கொடுத்தார். இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்றிய அரசு கிட்ட பணம் கொடுங்க, இழப்பீடு தொகை கொடுங்க, மக்களுக்கு கொடுக்கணும், எங்களுடைய வரி பணத்தை திருப்பி கொடுங்கன்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட திருப்பி கொடுக்கல. உங்களுக்கு தெரியும், ஒக்கி புயல பாதிக்கப்பட்டவங்க தூத்துக்குடி இந்த கன்னியாகுமரி மாவட்ட மக்கள். நீங்க 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் ஒக்கி புயல் கன்னியாகுமரி மாவட்டத்தை தாக்குச்சு. அப்படி ஒரு புயல் வீசும் பொழுது எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் ஒன்றிய அரசோ இல்ல அப்ப ஆளுகின்ற அடிமை அதிமுக ஆட்சியோ உங்ககிட்ட சொன்னாங்களா? ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை கொடுத்தாங்களா? எதுவுமே கொடுக்காம புயல் வருதுன்னே தெரியாம கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பல நூத்துக்கணக்கான மீனவர்கள் கடலுக்குள்ள போயிட்டாங்க. அப்படி போய் அந்த படகு கவிழ்ந்ததுல கிட்டத்தட்ட 170 மீனவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. பல பேர் உடல் இன்னும் மீட்கப்படவே இல்லை. வெறும் 27 பேரோட உடல்கள் மட்டும்தான் மீட்கப்பட்டது. அப்போதைய அடிமை அதிமுக ஆட்சியினர் காசு கேட்டாங்க. ஆனா மோடி இது வரைக்கும் அதுக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஒன்றிய நிதி அரசு போதிய நிதியை அப்பொழுது ஒதுக்கவில்லை. அதை தட்டி கேட்க வேண்டியது யாரு? அப்பொழுது முதலமைச்சர் திரு தாளந்தாங்கி பழனிசாமி தட்டி கேட்டாரா? எதுவுமே கேட்க மாட்டார் அவரு. அவர் ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவாரு. உங்களுக்கு தெரியும், திரு மோடியை பார்த்தா படுத்துருவாரு, தரையில படுத்துருவாரு. திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் நடிப்பாரு. சசிகலா அம்மா பார்த்தா தவழ்ந்து தவழ்ந்து போவாரு. அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து உங்களை சந்திச்சு ஆறுதல் பற்றி சொல்லி நிதி உதவி அளித்தது யார் தெரியுமா? அப்போ எதிர்கட்சியா இருந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இங்க வந்தாரு. அதை பார்த்துட்டு அப்ப இருந்த மோடி 29 பைசா வந்தாரு. வந்து சுத்தி பார்த்தாரா? ஹெலிகாப்டர் வந்து நிக்க வச்சிருந்தாங்கம்மா. ஹெலிகாப்டர் மட்டும் பார்த்துட்டு ஹெலிகாப்டர் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டார். நிதி இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல, ஒக்கி புயலுக்கு. இப்படி நம்முடைய நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் மீட்கணும்னா மீண்டும் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி ஜெயிச்சு ஆகணும். எப்படி மீண்டும் நம்ம போன முறை 39 தொகுதி ஜெயிச்சோமோ, இந்த முறை 40க்கு 40 ஜெயிச்சு ஆகணும். ஜெயிப்போமா? நிச்சயமா ஜெயிப்போமா? இந்த முறை உங்களுக்கு தெரியும், வர ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய 101வது பிறந்த நாள்.
நூற்றாண்டு முடிஞ்சு 101வது வயசுல அடி எடுத்து வைக்கிறார். நாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரே பரிசு, உண்மையான பரிசு, 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கணும். எப்போமா நான் இன்னைக்கு இந்த பிரச்சாரம் முடிச்சுட்டு அடுத்து திருநெல்வேலி போறேன், அடுத்து நாளைக்கு வேற வேற மாவட்டத்துக்கு போறேன். நீ எனக்கு நல்லா தெரியும், நீங்க இங்க இருக்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு நண்பர் விஜய் வசந்த் அவர்களை ஜெயிக்க வைக்க போறீங்க. கண்டிப்பா நீங்க அனைவரும் கை சின்னத்துல வாக்களிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அடுத்து 7 நாட்கள் தான் இருக்கு. அடுத்து 7 நாட்கள், அடுத்து 7 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒரு ஒரு குடும்பமா சந்திச்சு அவங்க கிட்ட இந்த பிரச்சாரத்தை நீங்க எடுத்துட்டு போகணும். நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுல 10 வீடு இருக்குன்னா அந்த 10 வீட்டுக்கோட ஓட்டுகளுக்கு நான் பொறுப்பு, இந்த பிரச்சாரத்தை நான் செய்யறேன். நான் பிரச்சாரத்தை பண்ணி ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமையணும், ஏன் நமக்கு தேவையான ஒரு பிரதமர், தமிழ்நாட்டோட நலனுக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குற ஒரு நல்ல பிரதமர் ஏன் வரணும், ஒன்றிய பாஜக அரசு 29 காசை ஏன் விரட்டி அடிக்கணும்ன்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? வெறும் 29 காசுமா, வெறும் ஒன்றிய அரசு நமக்கு தர்றது வெறும் 29 காசு. அந்த 29 காசை வச்சுக்கிட்டு தலைவர் அவர்கள் இவ்வளவு நல்ல செயல் திட்டங்களை, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாருன்னா, நமக்கு நம்ம மாநிலத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பிரதமர், நம்முடைய மாநிலத்துக்கு நிதி உரிமையை தரக்கூடிய ஒரு பிரதமர் வந்தார்னா, அமைஞ்சார்னா இன்னும் பல நல்ல சிறப்பான திட்டங்களை கண்டிப்பா நம்முடைய முதலமைச்சர் செய்வாரா மாட்டாரா? எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் கை சின்னம், கை சின்னம் உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும்.